அந்த 26/11/2/2025 அன்று இரவு, அதாவது சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு 6:23க்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து மனம் ஒடுங்க ஆரம்பிக்கும். நீங்கள் முடிந்தால் அன்றைய தினம் 27, அதற்கு அடுத்த நாள் பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லக்கூடிய 3:28 AMலேருந்து 6 மணி வரைக்கும் நீங்கள் உங்கள் மனதை ஒருமுகப்படுத்தி உங்களுடைய பிரார்த்தனைகளை சிவபெருமானிடம் வையுங்கள். நீங்கள் சமயம் சார்ந்து வெறும் பூஜையாகவோ வெறும் வந்து ஒரு இறை சொரூபத்தை பார்ப்பதின் மூலமாக, இப்போ அது வரைக்கும் நம்ம வந்து வெறும் கடவுளை சும்மாவே பார்த்துக்கிட்டே இருப்போம். அந்த தீபாராதனை காமிக்கும் போது மட்டும் டக்குன்னு ஒரு பக்தி பிரவாகமாக நம்ம கையெடுத்து கும்பிட்டுட்டு முடிஞ்சிருச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிளம்புறது மாதிரி இருக்கக்கூடாது. நம்ம வந்து அதற்கான தயார் நிலையில் நம்மளுடைய மனதை வந்து ரொம்ப ஃபோக்கஸ்டாக நம்ம என்ன செய்யணும், இறைவா எனக்கு வழிகாட்டு அப்படிங்கக்கூடிய ஒரு சரணாகதி நிலையில் நீங்கள் இருந்தீர்கள் என்றால்